மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்லி இருப்பதிலிருந்தே இந்த மாதத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். மார்கழி மாதம் அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி பல நன்மைகளை தரக்கூடிய மாதமாகும். இந்த மாதத்தில் தான் ஆக்சிஜன் அதிகம் நிறைந்த ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் வருவதால் அந்த சமயத்தில் அதிகாலையில் எழுந்து கோலமிடுவது, பஜனை செய்வது, கோவிலுக்கு செல்வது உடலுக்கும் மனதிற்கும் சிறப்பானதாகும். மார்கழி மாதத்தில் அனைவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டியது, தவிர்க்க வேண்டியது என சில விதிமுறைகள் உள்ளது. இது தவிர இந்த மாதத்தில் பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதுமான சில விஷயங்களை இங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். இவற்றை முழுமையாக கடைபிடிப்பதால் மார்கழி மாதத்தின் வழிபட்ட முழு பலனையும் நமக்கு பெற முடியும். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா எப்போதும் போல இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. மார்கழி மாதம் என்பது மிகவும் விசேஷமான மாதமாகும். சூரிய பகவான் குருவின் வீடான தனுசு ராசிக்குள் பயணம் செய்யும் மாதம். அதனால் இது குருவின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதமாகும். வழக்கமாக கோவில்களில் காலையில் திருப்பள்ளி எழுச்சி எனப்படும் சுப்பிரபாதம் பாடித்தான் இறைவனை துயில் எழுப்புவார்கள். அருகில் உள்ள கோவில்களில் இந்த பாடல்களை கேட்டு நாம் கண் விழித்திருப்போம். அதனால் பக்தர்கள் அனைவரும் தேடி சென்று பகவானை புகழ்ந்து பாடி எழுப்பும் மாதம் மார்கழி மாதமாகும். மார்கழி மாதத்தில் தான் குருஷேத்திர போர் நடைபெற்றது என புராணங்கள் சொல்கின்றது. இந்த போரில் வெற்றி பெற்றது பாண்டவர்கள் என கதைகள் சொன்னாலும் உண்மையில் வெற்றி பெற்றது பகவானும் அதன் நிலைநிறுத்த நினைத்த தர்மமும் தான். இறைவனின் துணையுடன் நாமும் வாழ்வில் எதிர்கொள்ளும் போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் வெற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மார்கழி மாதம் இறை வழிபாட்டிற்குரிய மாதமாக சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் அனைவரும் குறிப்பாக பெண்கள் என்ன விஷயங்கள் கடைபிடிக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்பதையும் இங்கே நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒன்றாவதாக, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து வாசலில் கோலமிட்டு பூஜை செய்துவிட வேண்டும். அடுத்ததாக மார்கழியின் 30 நாட்களும் தினமும் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும். அடுத்ததாக காலையில் எழுந்தவுடன் முன் வாசல் கதவை திறந்த பிறகுதான் பின் வாசல் கதவை திறக்க வேண்டும். அப்படி திறக்கும் போது கஜலட்சுமி என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி திறக்க வேண்டும். நான்காவதாக வாசலில் சாணம் அல்லது மஞ்சள் நீர் தெளித்து கோலமிட்டு அதில் செம்பருத்தி பூ வைத்து அலங்கரிக்க வேண்டும். அடுத்ததாக காலையில் நிலைவாசலில் 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். அது நெய் விளக்கோ நல்லெண்ணெயோ பஞ்சக்கூட்டு எண்ணெயோ அல்லது வழக்கமாக நீங்கள் தீபம் ஏற்ற பயன்படுத்தும் எண்ணெய் கொண்டு விளக்கேற்றலாம். இந்த விளக்குகளை நீங்கள் நிலைவாசலில் வைக்கும் பொழுது இரண்டு புறமும் வெற்றிலைகளை வைப்பது மிகவும் நல்லதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மாலையிலும் நிலைவாசல் 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும்.
அடுத்ததாக திருமண வயதில் இருக்கும் பெண்கள், திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் மார்கழி மாதம் காலையில் விநாயகருக்கு ஒரு குடத்தில் தண்ணீர் எடுத்து அபிஷேகம் செய்ய வேண்டும். அடுத்தது தினமும் காலையில் திருப்பாவை திருவெண்பாவை பாசுரங்கள் பாடுவது சிறப்பு. பாடத் தெரியாதவர்கள் அலைபேசியில் கேட்பது இன்னும் சிறப்பு. தினமும் கந்தசஷ்டி கவசம் கேட்பதும் படிப்பதும் உயர்ந்த பலனை தரும். நம்மால் முடிந்த அளவிற்கு அருகில் உள்ள கோவிலுக்கு மார்கழி மாத பூஜைக்கு கொடுக்கலாம். கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக செய்யக்கூடாத சில விஷயங்கள். மாலை நேரத்தில் தலைவாரக்கூடாது. அதேபோல் மாலை நேரத்தில் தலைமுடியை விரித்து விடக்கூடாது. அடுத்ததாக வாசலுக்கு அருகில் அமர்ந்து மற்றவர்கள் பற்றி புறம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். இது வீட்டிற்குள் லட்சுமி வருவதை தடை செய்யும். அடுத்ததாக விளக்கேற்றும் வேளையில் அபசகுணமாக பேசுவது, அவங்கலமாக வார்த்தைகளை பேசுவது, கோவப்படுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக மார்கழி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக சபரிமலைக்கு மாலை அணிந்தவர்களை அலட்சியம் கேலி செய்யாமல் இருக்க வேண்டும். அவர்களின் விரதம் நிறைவடைய நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு பிறகு தூங்கக்கூடாது. புது வீடு போவது, பால் காய்ச்சுவது, வீடு காலி செய்வது போன்ற வீடு தொடர்பான பணிகளை செய்யக்கூடாது. முதல் நாள் இரவே வாசலில் கோலமிடுவதை பெண்கள் தவிர்க்க வேண்டும். காலையில் தான் கோலமிட வேண்டும். இப்போது நாம் மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதவை நாம் அனைத்தையும் பார்த்துவிட்டோம். இத்தகைய அற்புதமான இந்த நாளில் நாம் வாங்கக்கூடிய சில பொருட்கள் நம் வீட்டிற்கு சுபிசக்தி தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னென்ன பொருட்கள் என்று இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். நாளை முதல் நாள் நீங்கள் ஏலக்காயை வாங்க வேண்டியது முதல் பொருளாகும். ஏலக்காயில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் பொருளாக கருதப்படுகிறது. அத்தகைய ஏலக்காயை அன்றைய தினம் வாங்கி பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காயை நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். இந்த ஒரு வழிபாடு உங்கள் வீட்டிற்குள் என்றென்றுக்கும் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் பணவரவை தாராளமாகும். அடுத்ததாக வாராகி அன்னைக்கு உகந்த மாதுளை பழத்தையும் தேனையும் வாங்க வேண்டும். ஒரு கிண்ணத்தில் மாதுளை பழ முத்துக்களை உதிர்த்து போட்டு அதில் தேனை கலந்து அன்னைக்கு நெய்வேத்தியமாக வைத்த பிறகு வீட்டில் உள்ள அனைவருக்கும் சாப்பிடுங்கள். இதனால் வீட்டில் செல்வ வளம் பெறுவதோடு வீடு சுபிக்ஷமாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் கோதுமை. சூரிய பகவானுக்கு உகந்த இந்த பொருளை இன்றைய நாளில் நீங்கள் வாங்கி வைக்கும் போது நம் வீட்டில் உணவிற்கு பஞ்சம் ஒருபோதும் வராமல் இருக்கும். அது மட்டுமின்றி பணவரையும் தாராளமாக்கி கொடுக்கும், ஆரோக்கியமும் மேம்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாளில் இந்த பொருட்களில் ஏதேனும் ஒன்றை வாங்கினாலும் சிறப்புதான். அனைத்தையும் வாங்க முடியும் என்றாலும் அனைத்தையும் கூட வாங்கிக் கொள்ளலாம். இது அவரவர் விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் ஏதாவது ஒன்றை வாங்கி பூஜை அறையில் வைத்து வணங்கிய பிறகு பயன்படுத்துங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்ல சுபிசக்தி தரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்ததாக இதையெல்லாம் செய்ய முடியும் என்பவர்கள் செய்யலாம். ஆனால் செய்ய முடியாது என்பவர்கள் இதை ஒன்றையாவது நீங்கள் செய்து வழிபட்டு பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறாமல் இருப்பதற்கு அடுத்தவர்களுடைய பொறாமை குணமோ கண் திருஷ்டியோ காரணமாக இருந்தால் இறுதியாக நாம் மார்கழி 1ஆம் தேதி நிலைவாசல் வைக்க வேண்டிய ஒரு பொருள். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருள் மட்டை தேங்காய். தேங்காய் அந்த நாரோடு இருக்கும் மட்டை தேங்காயை வாங்கி கொள்ளுங்கள். ஒரு சிகப்பு நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். குலதெய்வத்தை மனதார நினைத்து இந்த மட்டை தேங்காயை அந்த சிகப்பு துணியில் வைத்து கட்டி நிலைவாசல் படிக்கு வெளியில் தொங்கவிட வேண்டும். பரிகாரம் அவ்வளவுதான். இதை மார்கழி மாதம் 1ஆம் தேதி, அதாவது நாளை மாலை 6 மணிக்கு இதை செய்து பாருங்கள். பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த தேங்காயை பூஜை அறையில் குலதெய்வத்தின் பாதங்களில் வைத்துவிட்டு இதை எடுத்து அப்படியே நிலைவாசலில் கட்டிவிட்டால் போதும். உங்கள் வீட்டிற்குள் எந்த கண் திருஷ்டியும் நுழையாது. வீட்டிற்குள் இருப்பவர்களுக்கு கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட மாட்டார்கள். இந்த தேங்காயை மாதம் ஒரு முறை மாற்ற வேண்டும். அந்த துணியோடு தேங்காயை கலட்டி கொண்டு போய் ஓடுகின்ற தண்ணீரில் விடலாம். அப்படி இல்லை என்றால் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கால்படாத செடி கொடிகள் கீழே போட்டு விடலாம். மாதத்தில் வரும் முதல் தேதியிலேயே இந்த தேங்காயை நீங்கள் மாற்றலாம். அதாவது தமிழ் தேதியை கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள். முக்கண் உள்ள தேங்காய் சிவனுக்குரியது. தேங்கி நிற்காமல் வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த தேங்காய் பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் என்ற தகவலுடன் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. குறிப்பா இந்த பதிவுல ஏகப்பட்ட விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல உங்களுக்கு எது உங்களால் பின்பற்ற முடியுமோ அதை பின்பற்றி வருகிற மார்கழி மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று அந்த இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த ஆன்மீக பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.